இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை இந்த உலகத்தில் படைத்து நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக வாழ தூய ஆவியின் கொடைகளாகிய ஞானத்தையும் அறிவையும் நம்பிக்கையும் பிணித்தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும் நீர் எங்களுக்கு தந்து உம்முடைய சாட்சியாளர்களாக வாழ நாள்தோறும் கிருபை செய்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் உம்முடைய பணியை செய்ய நீர் தேர்ந்தெடுத்திருக்கிற இறை ஊழியர்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ உம்முடைய பணியை செய்ய நீர் அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்தீர். அவர்கள் உலகமெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றினார்கள். உமக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார்கள். இன்றைய தினம் நாங்கள் புனித லூக்காவின் திருவிழாவை சிறப்பிக்கிறோம். நற்செய்தியாளராக இவர் எங்களுக்கு உமது நற்செய்தியை கொடுத்திருக்கிறார். இவருக்காக நன்றி செலுத்துகிற வேளையிலே நாங்கள் உம்மிடம் ஜெபிக்கிறோம். நாங்களும் உமக்கு ஏற்றவர்களாக வாழவும் நற்செய்தியை கொடுக்கிற கருவிகளாக இருக்கவும் அருள்தாரும். நீர் கொடுத்திருக்கிற அழைப்பிற்காகவும் வாழ்க்கை என்னும் கொடைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், புனித சின்னப்பர் எவ்வாறு லூக்கா அவரோடு இருந்தார் என்பதையும் இறைவனுடைய நற்செய்தியை பரப்ப எவ்வாறு உதவினார் என்பதையும் தெளிவாக விளக்கி கூறுகின்றார். நாமும் புனித லூக்காவைப் போல இறைவனுக்கு ஊழியம் செய்வோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 72 பேரை அனுப்பியதை பற்றி விளக்கி கூறுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை அனுப்பிய போது கூறிய வார்த்தைகளை கேட்கும் பொழுது இறைவன் எவ்வாறு அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்றும் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து எவ்வாறு ஆசீர்வதித்தார் என்றும் விளக்குகிறது. இயேசு இவ்வாறு கூறுகின்றார்: வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்குங்கள். இறை ஆட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லுங்கள் என்று கூறி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை அனுப்பினார். அவர்களும் சென்று இறை செய்தியை மக்களுக்கு போதித்தார்கள். அற்புதங்கள் பல நடந்தன. நாமும் ஆண்டவரை நம்பி ஜெபிப்போம். நமக்கும் அற்புதம் நடக்கும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.